நம்ம ஊருக்காரன் ஹோட்டல் இங்க இருந்து வேற என்ன மாயாண்டி மருதன் போட்டிருக்கு காமன் ஜனங்களை கவர் பண்றதுக்காக சும்மா ஓட்டல் ஆரம்பிச்சாலும் ஒரு நாளைக்கு என்ன வரும்

எனக்கு இன்கம் குறைஞ்சு போச்சு ஒரு அவிச்ச முட்டை வேணும்னு சொல்ல வந்தேன் ஒரு அவிச்ச முட்டை வேணுமா நான் என்னமோ இன்கம் டாக்ஸ் ரைடு நினைச்சு வேலை வேலைக்கு போயிட்டேன் ஒரு சிங்கிள் அவிச்ச முட்டாய் சாப்பிட்டா நல்லா இருக்கும் இந்த பார்வையா இருக்கு

ஆத்துமணல் மாதிரி கரகரன்னு அரைச்சிருக்கிற நல்ல நைஸா பஞ்சு மாதிரி பிசி பிசின்னு அரைக்கணும் அப்பதான் இட்லி ஒப்பும் ஆமா உப்பு இங்கதான் கிரேன் இருக்குல்ல இதுல விட்டு ஆட சொல்லாமல்ல தேவையில்லாம ஆட்டு உரல விட்டு ஆட்ட வரீங்களே நியாயமா அது கையெல்லாம் வலிக்குது சார் கடைய அடிச்சு நொறுக்கும் போது வலிக்கலையோ நீ கெட்ட கேட்டுக்கு கிரைண்டர் வேறையா கை வலிக்க வலிக்க அரைச்சாதான் உனக்கு காசோட மதிப்பு தெரியும் உன் கடனும் அடையும்

சூடா வேற எங்கதா இருக்கு சூடா அடுப்பு இருக்கு அதுல நெருப்பு இருக்கு முதல்ல அதை கொண்டா ஏன் தீ குளிக்க போறீங்களா கோவப்படாங்க சார் சும்மா தமாத்துக்கு சொன்னேன் உங்களை உற்சாகப்படுத்தி ஊட்டி இருக்கிட்டாங்க ஏன் அப்படி ஆமா ஒரு கால் இட்லி கால் தோசை போதுமா கடையில இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் கொண்டா எல்லா ஐட்டமும் வேணுமா முழுங்குறதுக்கா மோப்பம் பிடிக்கிறது யானைகளுக்கு இந்த ஹோட்டல்ல நாங்க சோறு போட மாட்டோம் திருச்செந்தூர் கோயில்ல உண்டை கட்டி போடுவாங்க அங்க போய் தின்னுங்க போங்க முடியாது

எத்தனை இட்லி எத்தனை புரி சார் தாம்பாரு தாம்பா போட சொல்லி பில்ல அரை இட்லிக்கு அஞ்சு ரூபாய் என்ன என்ன அருள் மூலமா இருக்க ஒரு ஓட்டல காலி பண்ணிட்ட அவன் இதெல்லாம் எங்கிட்ட போச்சு இட்லி இருக்க இன்னொரு இட்லியா அவன் இதுக்கெல்லாம் காசு வச்சுக்க நீ

மலாலி நான் நினைக்கிறேன் என்ன நினைக்கிறேன் ஒருவேளை இவங்கிட்டையும் பில்லு கிட்ட பணம் இருக்காதோ என்ன இருக்காதோ நீ என்னையே கேக்குறேன் அட பாவி உன்னால எனக்கு இப்ப மூவாயிரம் ரூபாய் நஷ்டமாயி போச்சு டாய் உன் பழைய பாக்கி பன்னெண்டாயிரத்தோட இந்த மூவாயிரத்தி உன் கணக்கு ஏத்துற இன்னில இருந்து ராப்பகல மாங்கு மாங்குன்னு உழைச்சு இந்த கடனை நீ கழிக்கிற அண்ணா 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 ஒரு பெரிய பாத்தி வந்துருக்கு நீங்க மூட் அப்செட்டா இருக்கு நாளைக்கு வர சொல்லு என்ன மூட் அப்செட்டே

செருப்பு நான் என்ன பருப்பு நான் சொன்னேன் இது எத்தனை செருப்புங்க சார் செருப்பு இப்ப ரெண்டு கண்ணை திறங்க சார் இப்ப இது எத்தனை செருப்புங்க சார் ஒரு செருப்பு அது எப்படிங்க சார் நீங்க ஒரு கண்ணால பார்க்கும் போது ஒரு செருப்பு தெரிஞ்சது இப்ப நீங்க ரெண்டு கண்ணால பார்க்கும் போது ரெண்டு செருப்பு தெரியணும்ல சார் தெரியலையே தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா ஏண்டா கொட்டாம்பளை புட்டு வந்திருக்க பைத்தியம் புடிச்ச நாயே எங்கடா உன் நெல்லு நெல்லா இனிமே தான் வயலே வாங்க போறேன் என்ன வாங்கி நட்டு டேய் டேய் நில்டா ஸ்டார்ட் பண்ணி இவன் தலைய உள்ள விடுறா ஐயோ இதுக்கு முன்னாள் நீ நெல்லு குத்துனதை இல்லையா என்ன அதிசயமா பாக்குறேன் இந்த நெல் குத்தம்போது தமிழ் மூணு சத்தம் வரு

நீ செத்து அந்த ரெண்டு லட்சத்தை அவ அனுபவிக்கணுமா ஆமாண்ணே அவ மதிக்க மாட்டேங்கிறான் அவன் அனுபவிக்க கூடாது அதுக்கு வழி சொல்லுங்க அப்படி கேளு நீ சாகவும் கூடாது அந்த ரெண்டு லட்சத்தை நீயே அனுபவிக்கணும் எப்படிண்ணே நீ செத்து போற மாதிரி நடி ஊர் ஜனங்களையும் இன்சூரன்ஸ் ஆபீஸர்களையும் உல்டா பண்ணி நான் கைக்குள்ள போட்டு அமைக்கிறேன் நீங்க அமைக்கிறீங்க ஆனா என்ன பழிச்சு வாங்கல புதைக்கட்டும் எனக்கு என்ன என்னது பத்து நிமிஷம் தம் கட்டி உள்ள படுத்துக்கடா நான் அவங்களை வெளியே துரத்திட்டு உன்ன நான் தோண்டி எடுத்துக்கிறேன்

செட்டில் ஆயிடுறேன் <laughs> <laughs> <iki> <laughs> <immediate> <laughs>

அப்பவே அந்த ரெண்டு லட்சம் உன் கைக்கு வந்துரு ஆமா தங்கச்சி அந்த ரெண்டு லட்சம் பணத்தை வாங்கி என்னம்மா பண்ண போற என் புருஷ அடிக்கடி சொல்லுவாரு நான் செத்ததுக்கு அப்புறம் நீ ஒரு சொட்டு கண்ணீர் கூட விட கூடாதுன்னு ஆத்மா சாந்தி அடையணும்னா நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா நீ கேட்டையாடா இவதாண்டா தமிழ் பொண்ணு பழனி பாத்தியா இன்னொரு புருஷனை கட்டிட்டு வாழ்க்கை நடத்த போறாளா இதுவா பாசம்

அப்பயே ஒரு வழி பண்ணிருப்பேன் உதவி ஆட கூடாதுன்னு பொறுமையா இருந்துட்டேன் செத்து போயிட்டாரா இங்க தட்டா என்ன அங்க தட்டா என்ன இப்படி அணைச்சப்பா என்ன ஏண்டா அதுக்கு என்ன இப்ப வேண்டா காரியத்துக்கு எடுத்துருவானுக்கு போல் இருக்கு இப்ப தாண்டா புரியுது உயிருக்கு பயந்துட்டு நீ ஏன் இன்சூரன்ஸ் பண்ணு யாரடா பாட ரெடியா எல்லாம் ரெடியா இருக்குங்க பணத்தை எடுத்து வைங்க நிறுத்துங்க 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 யார் பண்ணி நான் இவருக்கு ரெண்டாவது மச்சன உனக்கு ஏதாவது ரிவெஞ்ச் இருக்கா இருக்கு இவர் கல்யாணத்துக்கு நான் ஒரு பவுன் மோதிரம் போட்டேன் அதனால் திருப்பி எடுத்துக்க வேண்டாம் வாஸ்துவமான பேச்சு எடுத்துக்கப்பா என்ன வரமாட்டேங்குதுங்க வர வேற வெட்டி எடுத்துட்டு போங்கடா அதான் கரெக்ட் என்ன நீங்க கூட இருந்தே குளிப்பறிக்கிறீங்களே வேறல போற மசரே போச்சு ரெண்டு லட்சம் வருது இல்ல பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கலாம் கண்ட வேண்டாம் வலிக்கு நீங்களே அந்த கம்ப்ளைண்ட் எடுத்து கொடுத்துருங்க அந்த நாய் என்ன ஞாபகம் இந்த மோதிரத்தை கவ வந்துருக்கு பாத்தியா வெட்டிக்கிட்டு போனவன் எந்த மோதிரம்